TNTET paper ஒன்னும் பேப்பர் டூ எக்ஸாம் வந்துட்டு இப்போ முடிஞ்சிருச்சு. ஸோ அதில் வந்துட்டு எவ்வளோ எடுத்தால் நீங்கள் பாஸு, ஸோ உங்களோட கம்யூனிட்டிக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டீன்த் நம்பராக வந்து இந்த ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இதை பார்க்கலாம். ஸோ ஜென்ரல் கேட்டகரி ஓசியாக இருந்தீங்க அப்படின்னா நைன்ட்டி மார்க் வந்து கண்டிப்பாக எடுக்கணும், ஓகேவா? ஸோ பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் பேப்பர் டூவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தொண்ணூறு மார்க் எடுத்துக்கணும். இதுவே நீங்கள் எஸ்சி, பிசி, பிசிஎம்ஐ, எம்பிசி, அப்புறம் டிஎன்சி, பிடபிள்யூடி கேண்டிடேட் இந்த மாதிரி யாராக இருந்தாலுமே வந்துட்டு எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் போதும், ஓகேவா? ஸோ அதுவே நீங்கள் வந்து எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அறுபது மார்க் வந்து ஓகே, ஓகேவா? ஸோ இது வந்து குவாலிஃபையிங் மார்க் தான். இதில் வந்துட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டீங்க, டெட் டெட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு எக்ஸாமும் வந்துட்டு போஸ்டிங் போடுறதுக்காக ஏதாவது ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் குவாலிஃபை ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த கொத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் இதில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நம்ம இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ அதே மாதிரி கீழே செகண்ட் பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன், valid for life time. So நீங்கள் லைஃப் டைமில் இந்த ஒரு தடவை ஏற்கனவே பாஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் ஓகே. ஸோ ஏற்கனவே பாஸ் பண்ணவங்க இப்போ சப்போஸ் வந்துட்டு மிஸ் பண்ணியிருக்கலாம், முன்னாடி பாஸ் பண்ணாதவங்க இப்போ பாஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படி யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு இது வந்து உங்களுக்கு லைஃப் டைம்க்கான சர்டிஃபிகேட் தான். ஸோ இந்த ஜீவோ ஜீவோ வந்து எப்போ பாஸ் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இப்போ இதில் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். TET certificate does not confer any right to appointment as it is only one of the eligible criteria for appointment. இது வந்து நீங்கள் இதனால் நீங்கள் பாஸ் பண்ணதுனால உங்களுக்கு வேலை கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்துட்டு உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கான ஒரு எலிஜிபிள் க்ரிட்டரியா தான், எலிஜிபிலிட்டி மட்டும்தான். அவங்க நீங்கள் வந்து வேலைக்கு சேர்றதுனா எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால மட்டும்தான். நீங்கள் நம்ம இதை பாஸ் பண்ணி குவாலிஃபை ஆகி வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு வேலை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை கிடையவே கிடையாது, ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து தனியாக எக்ஸாம் வைப்பாங்க. நம்ம அதை பாஸ் பண்ணி நம்மளுக்கு போனோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு வேலை கிடைக்கும். அதுலேயே வேக்கன்சி எவ்வளோ இருக்கும், இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சிலாம் எழுதுகிறோம்ல, எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அந்த அளவு வரைக்கும் போஸ்டிங் போடுவாங்கள்ல. ஸோ அது மாதிரி தான் இந்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம அவங்கக்கிட்ட வேக்கன்சி ஃப்ரீயாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க எடுப்பாங்க. மற்ற எல்லாருமே வந்துட்டு மறுபடியும் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். ஆனால் இந்த குவாலிஃபையிங் பேப்பர் டூ இதை வந்து எழுதணுமா அப்படின்னு கேட்டோன்னா அந்த அவசியம் கிடையாது. அதிலே ஃபோர்த்து பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். Qualified candidates have to appear for a separate competitive examination related to requirement. அவங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செப்பரேட்டாக ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து நடக்கும். நீங்கள் அதில் வந்து பாஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வந்து க கிடைக்கும். அதாவது எவ்வளோ ரெக்குயர்மெண்ட், இப்போ ரெண்டாயிரம் வேக்கன்சி இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரம் வேக்கன்சிக்கு நீங்கள் போட்டி போட்டு எழுதலாம். நீங்கள் அதை எழுதினீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டாயிரம் பேருக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அவங்கவுங்க சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேக்கன்சிக்குள்ளே உள்ளார வந்தாச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேலை கிடச்சிரும். அப்படி தான், ஓகேவா? ஸோ இதை நீங்கள் குவாலிஃபை ஆகுறதுனால வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், வேலை கிடைக்கிறதுக்கான எக்ஸாம் வைப்பாங்கல்ல, அதில் நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்துட்டு இந்த இந்த எக்ஸாமு. ஸோ உங்களுக்கு புரியுதா? இது வந்து ஒரு குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் மட்டும்தான். இதனால் அப்பாயின்மெண்ட் போடுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்பாயின்மெண்ட்டுக்கான எக்ஸாமை வந்து நீங்கள் கிளியர் பண்ணி ரெக்ரூட்மெண்ட் அவங்க கேட்டிருக்க வேக்கன்சிக்குள்ளே அவங்களோட ரேங்க் இருந்தது அப்படின்னா மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஸோ நம்ம அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாம் நம்ம அட்டன் பண்ணணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், இந்த சர்டிஃபிகேட் நம்மக்கிட்ட தேவை. ஓகேவா? புரியுதுல என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு? அதுக்காக தான் நம்ம வந்துட்டு இந்த எக்ஸாம் எழுதுகிறோம். ஸோ இந்த எக்ஸாமுக்கான பாஸ் மார்க், ஸோ நார்மலாக ஓசி அப்படின்னா ninety, B C M, B C, B C M, S C இவங்களுக்கெல்லாம் வந்து எயிட்டி டூ, எஸ்டிக்கு மட்டும் வந்துட்டு என்னது சிக்ஸ்டி மார்க்கு. அதுவும் வந்துட்டு ஒன் டைம் கன்செஷன், ஒரு தடவை மட்டும்தான் அந்த சிக்ஸ்டி மார்க் எடுத்துக்குவாங்க, எல்லா டைமுமே எடுத்துக்க மாட்டாங்க. நார்மலாக அவங்களுக்கும் வந்து எயிட்டி டூ தான். ஓகேவா? ஸோ இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மார்க் இந்த எக்ஸாமில் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.